வாங்க, எல்லாம் நல்லா இருக்கியால? என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி வியாழக்கிழமை. பக்கத்து கொல்லையில் சுண்டைக்காய் இருந்தது, வாங்கினேன். எப்படி இருக்குது பாருங்கள், பிஞ்சு காங்க. இங்கே பாருங்கள், அருமையாக இன்றைக்கி குழம்பு வச்சிடலாம். சுண்டைக்காய்னா எனக்கு அவ்வளவு பிடிக்குங்க. உங்களுக்கும் பிடிக்குமா என்னன்னு தெரியல. அருமையாக சுண்டைக்காய் பிஞ்சு காய். இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்துருவோம் வாங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? இங்கே வா.
ஏம்மா?
இந்த பக்கத்து கொல்லையில் சுண்டைக்காய் பறிச்சேன், வாங்கினேன் பாரு.
நான் வத்தல் எடுத்தேன் பொரிக்கலாம்னு சொல்லிட்டு, ஜவ்வரிசி வத்தலும் இந்த கிள்ளு வத்தலும் பொரிக்கலான்ட்டு எடுத்தேன்.
அப்படியா?
கூப்பிட்டோன்னே வந்தேன். ஆமாம்மா, நேற்றுக்கே சொல்லியிருந்தேன் காய் நல்ல காயாக இருக்குன்னு சொல்லிட்டு பறித்து கொடுங்கன்னு சொன்னேன். பறித்து கொடுத்துட்டு போனாரா? ஆமாம். நல்லா பிஞ்சு கத்து நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் சமைச்சு சமைச்சு கத்திரிக்காய் வாசம் யோசனையாக வருது.
ஆமாம்,
இது மாதிரி சுண்டைக்காயெல்லாம் சமைச்சு சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஃப்ரெஷ்ஷாக இருக்கா? இன்றைக்கி அருமையான சமையல் பண்ணிடலாம். சாம்பாருக்கெல்லாம் இந்த சுண்டைக்காய் போட்டு வச்சோம்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொரு காய்கறி போட்டு வைக்கையில் ஒவ்வொரு சாம்பாருமே தனி டேஸ்ட்டாக இருக்கும்.
நீங்களும் வச்சு பாருங்க.
ஒவ்வொரு காய்கறிக்கு தகுந்த மாதிரி அந்த சாம்பாரோட டேஸ்ட்டு. அதே மாதிரி இந்த சுண்டைக்காய் வந்து அதில் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு சாம்பாராக இருக்கும் சுண்டைக்காய் போட்டு வச்சோம்னா. ஆனால் இன்றைக்கி இந்த சுண்டைக்காய் வச்சு என்ன சமையல் செய்கிறோன்னு
எல்லாரும் வாங்க பார்ப்போம்.
வாங்க பார்ப்போம். சுண்டைக்காய் வந்து அம்மா அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க கழுவிட்டு. நம்ம அதுக்கு கொஞ்சோண்டு புளி, ஒரு எலுமிச்சம்பழ சைஸு புளி கரைச்சிக்குவோம். உப்பை போட்டு ஊற வச்சிடலாம். இப்போ குழம்ப தாளித்து விட்டுறலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம், அப்புறம் கொஞ்சம் பூண்டு, சின்ன வெங்காயம் நல்லா முழுசு முழுசாகவே உரித்து போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. வெங்காயம் பூண்டு ஓரளவு வதங்கினோன்னா ஒரு தக்காளி பழம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சேர்த்து எல்லாத்தையும் வதக்கி விட்டுறலாம். தக்காளி வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லாவே வதங்கிருச்சு. நம்ம வீட்டு செக்கச்சவேன்னு செவந்த மிளகாத்தூளில் ஒரு ரெண்டு ஸ்பூன், அப்புறம் எல்லாம் கலந்து அரைச்ச மல்லித்தூளில் ஒரு மூணு ஸ்பூன் போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுறலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம கொஞ்சோண்டு புளி ஊற வச்சோம் இல்லையா, அதை நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அவ்வளோதான், மூடி வச்சுருவோம். இந்த சுண்டைக்காய் வதக்கிக்கலான்னு எண்ணெய் சட்டி போட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன், அதை வதக்கிக்கலாம். லேசாக சுண்டைக்காயை ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளி பூ பூண்டெல்லாம் வதக்கணும் இல்லையா, அந்த டயத்துலேயே கூட வதக்கிக்கலாம். நான் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன், அதனால தனியாக வதக்கிட்டு போடுறேன். கலர் கொஞ்சம் மாறி சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா, கொஞ்சம் வெள்ளையா, அந்த அளவுக்கு லேசாக வதக்கினா போதும். குழம்பு பாருங்கள் அருமையாக கொதிச்சுட்டு அது வதக்கங்காட்டிலையும் சுண்டைக்காயை அதில் சேர்த்துடலாம்.
நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கனடாவில் இருக்காங்களா, அவங்க சொந்த ஊர் வந்து புதுக்கோட்டை. அங்கே வந்துட்டு அப்படியே ஃபேமிலியோடு நம்மளை பார்க்கணுன்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. அன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் தான் வத்தல் நிறையா இருக்குமா, கத்திரி வத்தல், மாவத்தல், கொத்தரை வத்தல், அப்புறம் நம்ம வீட்டுக்காக சுண்டைக்காய் வத்தல், அப்புறம் இந்த இது மணத்த தக்காளி வத்தல், பரங்கி வத்தல், இதெல்லாம் போட்டு வச்சுருக்கோமா. எல்லாத்தையும் போட்டு வத்த குழம்பு வச்சுருந்தேன். அம்மா கையால் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு உருண்டை சாதம் செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்டாங்களா. சாப்பிட்டுட்டு எப்படிம்மா இவ்வளோ டேஸ்ட்டாக சமைக்கிறீங்க அப்படின்னு சொல்ல சொன்னாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறத விட மற்றவங்க நம்ம சமைக்கிறத சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அது மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சு. அப்படி பாராட்டினாங்க, ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுதான் நான் எப்பயுமே சொல்லுவேன், நம்ம வீட்டு குழம்பு அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பேச்சுக்காக சொல்லாமல் அவங்க சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
சரி, சாப்பாடு ரெடி ஆகிட்டா குழம்பு வச்சு என்ன குழம்பு வைக்கிறேன்னு பார்த்துக்கிட்டு.
அப்பாவோட வாய்ஸ் பிரேக் ஆகிடுச்சி. குழம்பு நல்லாவே ரெடி ஆகிட்டு இப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் வெயில் நாளாக இருக்கு இல்லையா, அதனால தான் கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் ஊற்றி ஒரு நிமிஷம் கொதித்தோடனே இறக்கிக்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும் சுண்டைக்காய் புளிக்குழம்பு. ஒரு கொதி வரட்டும், இறக்கிக்கலாம். அப்படியே கொஞ்சம் ஜவ்வரிசி வத்தலும் பொரிச்சிக்கலாம். பாருங்கள், ஜவ்வரிசி வத்தல், நம்ம வீட்டு ஜவ்வரிசி வத்தல் எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்கும். அப்படியே வாயில் போட்டோம்னா அப்படியே தண்ணி மாதிரி கரையும், அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும் ஜவ்வரிசி வத்தல், கூழ் வத்தல் எல்லாமே. இப்போ நான் கொஞ்சோண்டு ஜவ்வரிசி வத்தல் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லாயிருக்கா? இவ்வளவுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல். கிள்ளு வத்தல்னா நாலு பாக்கெட்லாம் மேலே இருக்குங்க. சும்மா ஒரு நாலு இது காலையில் எடுத்துகிட்டு வந்தேன், காலையில் பொரிக்கிறதுக்கு. அதில் மீதி நாலு நாள் இருந்ததா அதை போட்டு பொரிச்சிட்ருக்கேன். அவ்வளோதான். இப்போ வாங்க சாப்பிட்றலாம். சுட சுட சாதத்தில் போட்டு இந்த மாதிரி சாப்பிடையில அப்படி இருக்கும். இது எங்களுக்கு எடுத்து வச்சுட்டேன், இது அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எடுத்துகிட்டு போகிறேன். இது இந்த வறுத்து உடச்ச பயிர் இருக்கு இல்லையா, அதில் தான் துவையல் அரைச்சிருக்கேன். ரெண்டு காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். என்னம்மா படுத்திருக்கீங்களா?
ஆமாம்,
இந்த சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து சாப்பிடுங்க.
எடுத்துகிட்டு வந்துட்டியா?
எங்கள் அப்பா?
அப்பா கேட்டு சத்தம் இங்கே கேட்குற, வாசலில் நிற்பாங்க பாரு.
இதோ வந்துக்கிட்டு இருக்கோ.
ஆ
சாப்பிடுங்கம்மா, நான் பார்சல் போட போகிறேன்.
சரிம்மா, சாப்பிட்றோம். நீ போய் பார்சலை போடு, நேரம் ஆகிட்டு. சாப்பிட்டு போங்க ரெண்டு.
ஆ
நாங்கள் சாப்பிட்றோம், போயிட்டோம் சாப்பிடுவோம் வாங்க. மணி ஆகிட்டு. பருப்பு துவையலுக்கும் இந்த குழம்பு சுண்டைக்காய் புளி குழம்புக்கும் சாப்பாட்டுக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க.
தயிர் இருக்குல்லம்மா, தயிர் இருக்குல்ல.
ஆ ஆ தயிர் இருக்குமா பாருங்கள், தயிர் பாக்கெட்டை. அதுதான் நீங்களும் அது மாதிரி செஞ்சு இந்த வெயிலுக்கு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். பிள்ளைகளுக்கும் உடம்புக்கு நல்லது, உங்களுக்கும் நல்லது. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
சரி, நீங்கள் சாப்பிடுங்கோ. என்ன நம்ம வீட்டு சுண்டைக்காய் குழம்பு எப்படி இருந்தது? சூப்பராக இருந்ததா? அவ்வளவுதான். வாங்க இப்போ பார்சல் போட போகலாம். சமைச்சு முடிச்சுட்டு பார்சல் போட வந்துட்டோம். எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க ரெடியாக. நம்ம செக் பண்ணி தான் இப்போ நம்ம பார்சல் எடுத்து போட்டுட்டு இருக்கோம். பாருங்க, நம்ம சொல்லுவோம்ல நான் வீடியோல எல்லாம் நிறையவே வாங்குவாங்க நம்மளோட மசாலா பொருள் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. குழம்பு தூள்லாம் பாருங்க ஒரு கிலோ குழம்பு தூள், இது பாருங்க சாம்பார் தூள் எல்லாம் ஒரு கிலோ. இந்த அரை கிலோ பாக்கெட்டாக ரெண்டு பாக்கெட்டாக போடும் சாம்பார்லாம். ஏன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். வாங்கி கால் கிலோ வாங்கி சாப்பிட்டவங்களாம் இப்போ எல்லாமே ஒவ்வொரு கிலோ அந்த மாதிரி தான் வாங்குவாங்க. சாம்பார், இட்லி பொடி, மோர் மிளகா வந்து தஞ்சாவூர் குடை மிளகா கிடையாது, அது சரியாக போயிடுச்சு. இப்போ இந்த மிளகா தான். இது கால் கிலோ தான். கால் கிலோவே வருஷத்துக்கும் போதுமானது. இது வந்து எலுமிச்சை தாளிச்ச ஊறுகாய், இது வந்து கத்திரி வத்தல். அவ்வளோதான். பார்சல் போட்டோம்னா வண்டி வந்துடும், பேக் பண்ணிட்டு அவ்வளோதான் வேலை. உங்களுக்கும் இந்த மசாலா வத்தல் ஐட்டம்லாம் வேணும்னா மேலே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.